இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, இது என்னங்கிறது இப்பதான் ஆரம்பிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாசம் பதினான்காம் தேதி அவங்களுடைய சுதந்திர தினம், அதாவது தனி நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டார்கள். ஐநா சபையில ப்ராப்பரா எல்லாரும் ஓட்டு போட்டு தான் அந்த நாட்டை கொண்டு வந்தாங்க. ஆனா பதினஞ்சாம் தேதி மறுநாள் இஸ்ரேலை சுத்தி இருக்கிற ஏழு நாடுகள் இஸ்ரேல் மேல யுத்தத்தை பிரகடனப்படுத்துச்சு. என்ன பண்ணாங்கன்னா, உங்க மேல நாங்க என்ன பண்ண போறோம், யுத்தம் பண்ண போறோம். எதுக்காக அப்படின்னு கேட்டா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல வந்தீங்க, நாற்பத்தெட்டு முப்பது வருஷத்துல தனி நாடுங்கிறீங்க, இது எங்க நாடு? அவங்க சொன்னாங்க, இல்லைங்க, நாங்க ஏற்கனவே இங்கதான் இருந்தோம், நடுவுல எங்களை விரட்டி விட்டாங்க, திருப்பி நாங்க எங்க நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கிறோம், வந்திருக்கிறோம். இப்ப இலங்கை அகதிகள் இருக்கிறாங்களே, இலங்கை தமிழர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க நாட்டை விட்டு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, பல நாட்டுக்கு போயிருக்கிறாங்க. எங்க போனாலும் அவங்க நாட்டுக்கு அவங்க என்ன செய்வாங்க, திரும்பி வருவாங்க. வரும்போது அவங்க நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? இது உன் நாடு இல்லைன்னு சொல்ல முடியுமா? என்னைக்கு இருந்தாலும் அது அவங்க நாடு தான். அதே மாதிரிதான் என்னைக்கு இருந்தாலும் இஸ்ரேலுடைய நாடு அவங்க நாடு தான். இப்போ இந்த ஏழு நாடுகள் என்ன சொல்லுச்சு, சுத்தி இருக்கிற அரபு நாடுகள், இது உங்க நாடு கிடையாது, நாங்க என்ன செய்ய போறோம், உங்க மேல யுத்தம் பண்ண போறோம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்னைக்கு யுத்தம்? இன்னைக்கு உங்களுக்கு சுதந்திர தினம், நாளைக்கு உங்களுக்கு யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப சுத்தி இருக்கிற நாடுகள்லாம் ஒண்ணுமே செய்யல, இவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தவங்க ஐநா சபை எதுவுமே செய்யல, யுத்தம் மட்டும் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கவனிங்க, இதுதான் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு சொல்ல போற பொய்க்கு உங்களுக்கு தெரிய வேண்டிய உண்மை. அந்த நேரத்துல இஸ்ரேலுக்கு பிரதமராக இருந்தவர், அந்த கட்டத்துக்குள்ள இருக்கிறார் பாருங்களேன், அவர் பேர் டேவிட் பென்கூரியன். இவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு உள்ளதான பாலஸ்தீனியன் போஸ்ட் அந்த பேப்பர்லயும் அதே நேரத்துல அன்னைக்கு உள்ள ரேடியோலையும் அவர் பேசினார். என்ன சொன்னார்னா, ஏழு நாடுகள் யுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இப்ப நம்ம உருவாகி ஒரு நாள் தான் ஆகுது, இன்னைக்கு தான் நம்ம ஃபார்ம் ஆயிருக்கிறோம், உள்ள இருக்கிற பாலஸ்தீனர்கள் வெளியே போகாதீங்க, நாம எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவோம், யுத்தம் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஏழு நாடுகள் என்ன சொன்னாங்கன்னா, உள்ள இருக்கிற பாலஸ்தீனர்களை பார்த்து, நீங்க மத ரீதியா எங்களுக்கு சகோதரர்கள், இப்ப நீங்க வந்து நாங்க இந்த யுத்தத்தை பண்ணும்போது உங்களை கொல்ல விரும்பல, ஏன்னா உங்களையும் கொல்ல வேண்டி வரும், சோ நீங்க எல்லாம் அவங்களை விட்டு தனியா வந்துட்டீங்கன்னா வெறும் யூதர்கள் மட்டும் உள்ள இருந்தாங்கன்னா அவங்களை கொல்றது எங்களுக்கு ஈஸி, அதனால வெளியே வாங்கன்னு சொன்னாங்க. அப்ப இவர் சொன்னார், பிரதமர் சொன்னாரு, நீங்க வெளியே போக வேண்டாம், நாம இணைஞ்சு இருப்போம், யுத்தத்தை என்ன செய்வோம், சேர்ந்து சந்திப்போம், இந்த யுத்தம் முடிஞ்ச உடனே பேச்சுவார்த்தையில எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. ஆனா இந்த உள்ள இருந்த பாலஸ்தீனர்கள் என்ன பண்ணாங்க, சுத்தி இருக்கிற ஏழு நாடுகள் சொன்னதை நம்பி அவங்க எல்லாம் அந்தந்த ஏரியால எங்கெங்கெல்லாம் இருந்தாங்களோ அப்படி என்ன செஞ்சாங்க, வெளியே போனாங்க. யுத்தம் ஆரம்பித்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் யுத்தம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் இயேசு சொன்னதனுடைய மிக முக்கியமான ஃபர்ஸ்ட் யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாசம் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஒரு மேப் காட்டுவாங்க பாருங்க, அந்த யுத்தம் ஆரம்பிச்ச அன்னையிலிருந்து அந்த யுத்தம் எப்படி வளர்ந்துச்சு, இஸ்ரேல் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய எல்லைகளை பெருசாக்குனாங்க அப்படின்னு காட்டுவாங்க. டேட் வைஸா இருக்கும். இப்போ யுத்தம் ஆரம்பிக்கும் போது அந்த ஏழு நாடுகள் சொன்னாங்க, எல்லாம் என்ன பாருங்க, அது உங்களுக்கு அந்த மேப் மட்டும் பெருசாகும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் தெரியாது. ஆரம்பிக்கும் போது அந்த ஏழு நாடுகள் சொன்னாங்க இஸ்ரவேலை பார்த்து, இவங்களை ரெண்டு நாள்ல நாங்க என்ன செஞ்சிருவோம், முடிச்சிருவோம். சின்ன நாடு, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு நாள் தான் ஆகுது. ஆனா அந்த ஏழு நாடுகளும் முதலாம் உலக யுத்தம், ரெண்டாம் உலக யுத்தம் ரெண்டுத்தையும் பார்த்தவங்க, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். சோ நாங்க ரெண்டு நாள்ல யுத்தத்தை முடிஞ்சிருவோம், அதுக்கப்புறம் பழையபடி palastine தேசத்தை என்ன பண்ணிடுவோம், கொடுத்துருவோம்னு யுத்தம் ஆரம்பிச்சிச்சு. ஆனா யுத்தம் ரெண்டு நாள்ல என்ன செய்யல, முடிவடையல. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல போச்சு. இஸ்ரவேல ஒண்ணுமே அவங்களால என்ன செய்ய முடியல, ஜெயிக்கவே முடியல. இன்னும் சொல்ல போனால் யுத்தத்தின் முடிவு இஸ்ரவேலுக்கு சாதகமாக தான் வந்தது. இஸ்ரவேல் அந்த ஏழு நாடுகளையும் ஜெயிச்சிச்சு. அல்லேலூயா. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஒன்றும் அவ்வளோ பெரிய இராணுவம் கிடையாது. அவங்க ஒரு சின்ன குட்டி நாடு தான் அன்னைக்கு. அவங்க தான் அப்பதான் உருவாக்குறாங்க. ஆனா எசேக்கியேல்ல வாசிச்சோம்ல, அவர்கள் எழும்பி ஒரு சேனையாய் நின்றார்கள்னு. அவங்க உருவான அன்னைக்கே யுத்தம் வந்துருச்சு. சோ ராணுவமா தான் அவங்க ஸ்டார்ட் ஆனாங்க. ஆனால் அவங்க ஜெயிச்சதுக்கு காரணம் அவங்களுடைய ராணுவம் அல்ல, அவர்களுக்கு உதவி செய்தது அவர்களுடைய ராணுவங்களின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார். அல்லேலூயா. அந்த ஃபர்ஸ்ட் வார பத்தி இண்டிபெண்டன்ஸ் வார்னு சொல்லுவாங்க, அந்த war ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். அந்த முதல் யுத்தத்தை பத்தி புக்ஸ் நிறைய இருக்கு, ஆன்லைன்ல கூட இருக்கு, நீங்க படிச்சு பாருங்க. அதுல எல்லாத்துலயும் ஒண்ணு இருக்கும், இந்த யுத்தத்தை இஸ்ரவேலர்கள் ஜெயிப்பதற்கு கடவுள் எப்படி உதவி செய்தார்னு இருக்கும். அதுல இருக்கும் ஒரு ஒரு சாட்சி அதுல இருக்கு. என்னன்னு கேட்டா, எ- எகிப்திய தீபகற்பம் அந்த சைடு இவங்க முன்னேறிக்கிட்டே போறாங்க இஸ்ரவேலர்கள். எகிப்து சைடு பார்த்தா பயங்கரமான பாலைவன புயல் அடிக்குது. பாலைவன புயல் அடிச்சு மண்ணு அடிச்சு தூக்கி அடிக்குது. இஸ்ரேல் ராணுவ வீரர்கள்லாம் தாங்க முடியாம கீழே படுத்துட்டாங்க. அப்ப தளபதி அந்த நடத்துறவர் என்ன செய்யறாரு, ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, நீர் இப்படி எதிரிகள் கையில எங்களை பிடித்து கொடுப்பானே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது அந்த யு- அந்த பாலைவன புயல் ஒரு மணி நேரத்துக்கு மேல அடிச்சிருக்கு. அடிச்சு முடிச்சிட்டு எல்லாம் நார்மலான பிறகு எழுந்திருச்சு மண்ணெல்லாம் தட்டிட்டு பார்த்தா கரெக்டா இவங்க நின்ன இடத்துல இருந்து அப்படியே ஒரு நூறு மீட்டர்ல இருந்து பார்த்தா கண்ணி வெடிகள் புதைத்து வைக்கப்பட்டிருந்துச்சாம். வெடிகள் அவங்க வெடிக்கிற மாதிரி. இவங்க ஒருவேளை இன்னும் ஒரு நூறு மீட்டர் முன்னாடி போயிருந்தால் கூட வெடித்து சிதறி இருப்பார்கள். ஒருத்தர் கூட உயிர் சேதம் இல்லாமல் எகிப்தை ஜெயிப்பதற்கு கர்த்தர் கிருபை தந்தார். இந்த மாதிரி சாட்சிகள் நிறைய இருக்கு. அதுல அவங்க சொல்லி அவங்க எழுதின புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, நீங்க பார்க்க முடியும். எதுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த யுத்தம் மிக முக்கியமான யுத்தம். ஃபர்ஸ்ட் யுத்தம். இஸ்ரவேலுக்கு எந்த பலனும் கிடையாது. அன்னைக்கு தாவீது சொன்னான்ல, நான் ஈ- ஈ- வா- ஈட்டியோடையும் நான் வந்து இதோடையும் வரல, நீ நிந்திக்கிற சேனைகளின் கர்த்தரின் நாமத்தில் நான் வருகிறேன். அன்னைக்கு இஸ்ரவேலர்கள் அப்படிதான் போனாங்க. யுத்தம் முடிஞ்சிச்சு. இப்பதான் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. யுத்தம் முடிஞ்ச உடனே இஸ்ரேல் பிரதமர் சொன்னாரு, டேவிட் பென்குரியன், ஆபத்துல இவங்க எல்லாரும் நம்மளை விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. நம்ம போக வேணாம்னு சொல்லியும் போயிட்டாங்க. ஆனா யுத்தம் நமக்கு சாதகமா முடிஞ்சிச்சு. இமிடியட்டா எல்லா பார்டரையும் க்ளோஸ் பண்ணுங்க, வெளியே போன யாரும் உள்ளே வரக்கூடாது என்று சொன்னார். வெளியே போன யாரும் உள்ள வரக்கூடாது. அன்னைக்கு வெளியே போனவங்களுக்கு பேர் தான் பாலஸ்தீன அகதிகள்.
இஸ்ரேல் சொல்லிருச்சு, நீங்க இனிமேல் வராதீங்க உள்ளன்ட்டு. இந்த ஏழு நாடுகள் இவங்களை வர வச்சாங்கல்ல, அவர்களும் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்க இஸ்ரேலுடைய எல்லையிலே இருங்க, எங்க பாலைவனத்துல அங்கேயே இருங்க, நாங்க உங்களுக்கு உதவி செய்யறோம், ஆனா இஸ்ரேலுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, தொல்லை கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு அவங்கள அங்க அப்படியே வச்சுக்கிட்டாங்க. இதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையினுடையதான ஆணிவேர், இதுதான் பேஸ். அன்னைக்கு பாலஸ்தீன அகதிகளாக மாறினவர்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், ஏங்க சரி ஓகே அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, திருப்பி உள்ள விடக்கூடாதா? இன்னைய வரைக்கும் இந்த எழுபத்தஞ்சு வருஷமாக பாலஸ்தீனர்களுக்கு உணவு, வேலை, தண்ணி, எலக்ட்ரிசிட்டி அத்தனையும் இஸ்ரேல் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. அவங்க தான் கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா பாலஸ்தீனர்களுக்கு நிதி உதவியை அமெரிக்கா தான் செய்கிறது. இந்த ஏழு நாடுகள் ஒன்றும் செய்யல, இவங்க எல்லாம் அவங்களுக்காக குரல் மட்டும் கொடுப்பாங்க. ஆனா உதவி செய்கிறது அத்தனையும் இந்த ரெண்டு நாடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஐநா சபைக்கு பயந்தோ அல்ல தேவனுக்கு பயந்தோ எப்படியோ அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அங்கே வேலை நடக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு காரணம் இஸ்ரேல் அல்ல, இஸ்ரேலை சுத்தி இருக்கிற ஏழு நாடுகள். இதுதான் முதல் யுத்தத்தினுடையதான மிக முக்கியமான காரியம். இது யுத்தங்களின் யுத்தங்களின் செய்திகளுடைய ஃபர்ஸ்ட் யுத்தம் இப்படிதான் நடந்துச்சு. ரெண்டாவது யுத்தம் இது எப்ப நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்தது, ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி. இது எதுக்கான யுத்தம்? இப்ப நடந்தது நாட்டுக்கான யுத்தம். ஃபர்ஸ்ட் நடந்தது நீங்க பார்த்தது ஒரு நாட்டுக்கான யுத்தம். இப்ப ரெண்டாவது எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா எருசலேமுக்காக நடந்துச்சு. நல்லா கவனிங்க, இது எருசலேமுக்கான யுத்தம். இது என்ன யுத்தம், எதுக்காக எருசலேமுக்காக நடைபெற்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் கவனிங்க, இஸ்ரவேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வரும்போது இஸ்ரவேலுக்கு தலைநகரம் எருசலேம் கிடையாது, டெல் அவிவ் அப்படின்னு ஒரு பட்டணம். இன்னை வரைக்கும் டெல் அவிவ் தான் இருக்கு, எருசலேமும் இருக்கு, ரெண்டும் இருக்கு. டெல் அவிவ் பட்டணம் அவங்களுக்கு தலைநகரம். ஏன் எருசலேம் தலைநகரம் ஆகல அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு ஆவிக்குரிய காரணம், இன்னொன்னு ஐநா சபை சொன்ன காரணம், உலக காரணம். ஐநா சபை என்ன சொல்லுச்சுன்னா, எருசலேம் மூன்று முக்கிய மதங்களுக்கு மைய இடம். இந்த இருக்கு பாத்தீங்களா, மூன்று முக்கிய மதங்களுக்கு. ஃபர்ஸ்ட் எருசலேம் யூதர்களுக்கு ரொம்ப முக்கியம், ஏன்னா ஆபிரகாம் காலத்துல இருந்து அவங்க இருக்காங்க. சோ அந்த மதத்துக்கு, யூத மார்க்கத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது இஸ்லாமியர்களுக்கு, அங்க ஒரு மாஸ்க் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு இருக்கிற மாஸ்க்ல பத்து மாஸ்க் அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பத்து சைட் வேர்ல்டுலயே ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுல இது மூணாவது இடத்துல இருக்குது. முதல்ல மெக்கா இருக்கு, ரெண்டாவது மெதினா இருக்கு, இது மூணாவதுல இருக்கு. ரொம்ப இதே மாதிரி ஷார்ஜால ஒண்ணு இருக்கு, இப்படி நிறைய இடம் இருக்கு. இதுல மூணாவது இடத்துல இருக்கு. மூணாவது கிறிஸ்தவர்களுக்கும் என்ன சொல்லப்படுகிறது, இம்பார்ட்டன்டான இடம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து அங்க வந்து என்ன பண்ணாரு, பிறந்தார். இஸ்ரவேல்ல பிறந்தார், பெத்லகேம்ல பிறந்தார்.
அஹ், இஸ்ரவேல் அதை எருசலேமுக்குள்ளே அவர் நுழைந்தார், கழுதையின் மேல் ராஜாவாக நுழைந்தார். அப்புறம் தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணினார். அதற்கு பிறகு எருசலேமுக்கு புறம்பே சிலுவையில் அறையப்பட்டார். எல்லாம் நடந்துச்சு இல்லையா? சோ அதனால நமக்கு அது என்ன இடம்? முக்கியமான இடமாக சொல்லப்படுகிறது. ஆனா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, எருசலேம் நமக்கு ஆவிக்குரிய விதத்தில் தான் முக்கியமான இடமே ஒழிய மாம்சப்படி நமக்கு எருசலேம் முக்கியம் அல்ல. அப்படின்னா எருசலேம் பத்தி நம்ம எருசலேம் பட்டணத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருக்குமா போல உன் தேவனாய் கர்த்தர் அதை சுத்தி இருப்பார். ஜெபம் பண்ணுங்க. ஆனா உங்களுக்கும் எனக்கும் மாம்ச அட்டாச்மெண்ட் கிடையாது. எப்படி சொல்றீங்க? இது ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஒரு உங்க ஊருக்காரர் தான், உங்க பாஸ்டர், அவருக்கு இல்ல. இதை நான் சொன்ன உடனே அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அவர் சர்ச்சில் டென்ஷன் ஆன உடனே நான் அடுத்த நாள் மீட்டிங்க்கு நான் வரணும், ஏழு மணிக்கு வரணும், ஆறே முக்காலுக்கு அவர் பிரசங்கத்தை அவர் ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சுட்டு அவர் சொல்றாரு, சிலர் வந்து இந்த எருசலேம் பத்தி பிரசங்கம் பண்றாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும், சின்ன பசங்க, எருசலேம் போய் பார்த்திருக்கீங்களா, சிலர்லாம் நீங்களாம் சிரிக்கிறீங்க, ஆ ஊன்னு பேசுறாரு. அதாவது நான் என்ன சொல்றேன், உங்க எமோஷனுக்குலாம் இது என்ன கிடையாது, இடம் கிடையாது. வசனம் என்ன சொல்லுதோ அதான் இங்க முக்கியம். வசனத்தை தாண்டி இங்க எதுவுமே கிடையாது. வாசிங்க கலாத்தியர்கள் நிருபம், கலாத்தியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம், கலாத்தியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் ஆஹ், இருபத்தி மூணுல இருந்து வாசிங்க பார்ப்போம்.
அடிமையானவளிடத்தில் பிறந்தவன் மாம்சத்தின்படி பிறந்தான், சுயாதீனம் உள்ளவளிடத்தில் பிறந்தவன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தான். இவைகள் ஞான அர்த்தம் உள்ளவைகள்.
இவை ஈசாக்கு இஸ்மவேலை பத்தி பேசுறாரு. இவைகள் ஞானார்த்தம் உள்ளவைகள்.
அந்த ஸ்திரீகள் இரண்டு ஏற்பாடுகளாம்.
அதாவது சாராளும் ஆகாரும் ரெண்டு ஏற்பாடுகளாம்.
ஒன்று சீனாய் மலையில் உண்டான ஏற்பாடு, அது அடிமைத்தனத்திற்குள்ளாக பிள்ளை பெறுகிறது, அது ஆகார் என்பவள் தானே.
ஆ, ம், ம், ம். ஆகார நியாயப்பிரமாணத்துக்கு கொண்டு வராரு. ஆகார் என்பது எதுக்கு இருக்கு? நியாயப்பிரமாணத்துக்கு ஈக்குவலா கொண்டு வராரு. அடுத்து ம், ம், ம்.
ஆகார் என்பது அரபி தேசத்தில் உள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்பொழுது இப்பொழுதிருக்கிற எருசலேமுக்கு சரி.
அந்த ஆகார் இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி.
இவள்
பூமியில இருக்கிற, இருங்க வரேன், ஏன் வீட்டுக்கு போகணும் அர்ஜென்டா? அந்த ஆகார் இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப பூமியில இருக்கிற எருசலேம் பட்டணம் இருக்கே அது நியாயப்பிரமாணத்துக்கு சரி. தொடர்ந்து வாசிங்க.
இவள் தன் பிள்ளைகளோட கூட அடிமைப்பட்டிருக்கிறாளே.
அதாவது இஸ்ரவேல் இருக்க அது நியாயப்பிரமாணத்துல இருக்கு, அது தன் பிள்ளைகளோடு கூட அடிமைப்பட்டிருக்கிறது. அடுத்து மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள்.
மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லாருக்கும் தாயானவள்.
வரப்போகிற எருசலேம், புதிய எருசலேம் பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. மேலான எருசலேம் மேல இருந்து இறங்கி வந்துச்சுன்னு சொல்லி இருபத்தோராம் அதிகாரம் நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம வாசிக்கிறோம். ஏழு ஒன்பது பதினோரு வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் அப்படின்னு. அப்ப நமக்கு ஆவிக்குரிய விதத்துல இம்பார்ட்டன்ட் வரப்போற எருசலேம். ஆனா இந்த எருசலேம்காக ஜெபம் பண்றோம், அவ்வளவுதான். மாம்சத்தின்படி என்ன கிடையாது, அட்டாச்மெண்ட் கிடையாது. அப்படி மாம்சத்தின்படி அட்டாச்மெண்ட் கிடையாது என்ன சொல்ல வரோம்? நமக்கு புனித பூமி இந்த எருசலேம் இல்லைன்னு சொல்றோம். இது என்ன கிடையாது, புனிதம் கிடையாது. புனித பூமினா என்ன அது முதல்ல தெரியணும். புனித பூமினா என்ன? எங்கே ஒரு மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறதாக அந்த மனுஷன் நினைக்கிறானோ அதுக்கு பேர் புனித பூமி.
எந்த ஆத்துல குளிச்சா அவங்க பாவம் போகும்னு நினைக்கிறானோ அதுக்கு பேர் புனித ஆறு. எந்த மலைக்கு போனா அவனுடைய பாவம் தொலைக்கப்படுதுன்னு நினைக்கிறானோ அதுக்கு பேர் புனித மலை. எங்க பிரயாணம் பண்ணா அவனுடைய பாவம் போவதா நினைக்கிறானோ அதுக்கு பேர் புனித பிரயாணம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மதக்காரங்க அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி, ஏன்னா அவங்க பாவம் அங்கே தொலைக்கப்படுகிறதா அவங்க நம்புகிறார்கள். உங்களுக்கும் எனக்கும் பாவம் எங்கேயும் தொலைக்கப்படவில்லை. நீங்கள் எங்கே முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்றீங்களோ அங்கேயே கர்த்தர் பாவத்தை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். நீங்க உங்க வீட்டுல ரூம்ல ஜெபம் பண்ணாலும் மன்னிப்பார், இங்க போனாலும் மன்னிக்கிறார். அப்போ புனித இடம்னு நமக்கு இந்த பூமியில ஒண்ணு கிடையவே கிடையாது, அவ்வளவுதான். அப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் புனித பூமி என்பது இங்க ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இங்க புனித பூமிக்கான எந்த ஒரு வேலையும் இங்க கிடையவே கிடையாது. நமக்கு முழங்கால் போட்டா மன்னிப்பு ஆண்டவர் இங்கே மன்னிக்கிறாரு. சோ இப்ப நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, புறஜாதியாரை போல நம்மளும் இங்க இருந்து புனித பிரயாணம் போறான். புனித பிரயாணம் போய் அங்க போய் யோர்தான்ல குளிச்ச உடனே பாவம் போயிடுதுங்கிறான். இங்க ஞானஸ்நானம் எடுத்தவன் திருப்பி யோர்தான்ல போய் ஞானஸ்நானம் எடுக்கிறான். ஏன்னு கேட்டா இயேசு அங்கதான் ஞானஸ்நானம் எடுத்தார். ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, இயேசு அங்க எடுத்து, ஏங்க நீங்க ஏற்கனவே எடுத்துட்டீங்களே, அது இருக்கட்டுங்க, இயேசு எடுத்த இடத்துல நம்மளும் எடுக்க வேணாமா? நான் கேட்டா பொண்ணு செத்தா உன்னை எங்க புதைக்கலாம்னு கேட்டேன். இயேசு போச்ச இடத்துலயே புதைக்க முடியும்? உன்னை புதைக்க வேற முடியாது. அப்புறம் நீ இயேசு போச்ச இடத்துல புதைச்சு மூணாவது நாள் திருப்பி உயிரோட வந்துட்டீங்கன்னா உன்னெல்லாம் ஒரு தடவை வச்சிருக்கிறதே கஷ்டமா இருக்குது. இன்னைக்கு நிறைய பேரோட இம்சை என்னன்னா, இவங்களும் இந்த பெரிய கொடுமை என்னன்னா, விசுவாசிகள் பரவாயில்ல தெரியாம ஏதோ ஏமாறுறது. ஒரு கூட்டம் இருக்கு, கூட்டிட்டு போற கூட்டம், புரியுதா? இப்போ டூரிஸ்ட்காரங்க கூட்டிட்டு போறாங்கன்னா அது அவங்க தொழில், கூட்டிட்டு போறாங்க, சோத்திரம், பிரைஸ் the Lord, அது அவங்க இஷ்டம். காலத்தை பார்த்தால் போதர்களா இருக்க வேண்டியவர்கள், காலத்தை பார்த்தால் எவாஞ்சலிஸ்டாக இருக்க வேண்டியவர்கள் டூரிஸ்ட் கைடுகளாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டு போய் அங்க போய் சுத்தி காட்டுறது, அதை போய் சர்ச்சை விட்டுட்டு ஊழியத்தை விட்டுட்டு, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. எடுத்துட்டீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு என்ன ப்ராப்ளம், நான் தான் மூணு நாள்ல போயிடுவேன் இங்க இருந்து, நீங்க திருப்பி கூப்பிட மாட்டீங்க, அவ்வளவுதானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த எருசலேமுக்கு நீங்க புனித பயணம் போறதுனால பரலோகத்துக்கு நீங்க போறதுக்கு கிரெடிட் லெவல்லாம் கூடாது. ஐயா பரல பரல புதிய ஐயா வந்து எருசலேமுக்கு டூர் போயிருக்கிறாரு, அதனால தனி கியூல கூட்டிட்டு வாங்க, இதெல்லாம் எருசலேமுக்கு போவாது கியூ, தனியா வாங்கன்னு சொல்ல போறது இல்ல. பிலீவர்ஸ் ஆரம்பிக்கும் போதே சொன்னாரு, ஒரே ரெண்டே ரெண்டு தான், உண்மையும் உத்தமம் உள்ளவன் தான் உள்ள போக முடியும். விசா எருசலேம் விசா வச்சிருக்கிறவன் உள்ள போகணும்னு அங்க இல்ல. ஒருத்தர் என்ன கேட்டாரு, என்ன பிரதர் நீங்க இப்படி பேசுறீங்க, அங்க இயேசு நடக்கலையா அப்படின்னா. இயேசு நடந்தாரு, பின்னாடி யூதாஸ் நடந்தானே. இப்ப நீங்க யார் நடந்த இடத்துல நடக்கிறீங்க? எனக்கு என்னமோ நீங்க எல்லாம் யூதாஸ் நடந்த இடத்துல நடக்கிற மாதிரி நடக்கிறது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, மாம்சத்தின்படி எருசலேம் நமக்கு ஜெபிக்க வேண்டியது கடமை, மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அந்த இடம் நம்மளுது, நம்ம போய் அங்க பார்த்தா, சிலர்லாம் அங்க போய் பார்த்தாதான் என் ஆத்மாவுக்கு சாந்தியே வரும். நீ உன் ஆத்மாவுக்கு அப்படி ஒரு சாந்தியே வேணாம். நான் சொல்றேன், எருசலேம் போறதுனால ஒண்ணும் நடக்க போறதில்ல. இஸ்ரவேல் சுத்தி பார்க்க போறதுன்னா போங்க, அதுவும் இப்போ போங்க, சூப்பரா இருக்கு.
மாமியார் மருமகள்லாம் போங்க, இப்ப இப்ப போங்க, குண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பதான் சரியான நேரம். இப்ப யாரும் டூர் போறதே இல்ல. ஏன்? இப்ப எருசலேம் போனா புனிதம் இல்லையா? எப்ப புனிதம் வரும்? இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிற காலம் வரும்போது புனிதம் வரும். விசுவாசிகள் ஏமாறாதீங்க. ஒன்றரை லட்சம் கேட்கறாங்க, ரெண்டு லட்சம் கேட்கறாங்க, போய் எருசலேமை சுத்தி பார்த்துட்டு வந்தோம். உங்களுக்கு நீங்க போகணும்னு ஆசை இருந்தா போங்க, ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க எப்ப போங்க தெரியுமா? நீங்க பையன் புனித பயணம் போற ஆட்கள் மத்த மதக்காரங்களை பாருங்க, அவங்க காரியங்கள்லாம் முடிச்சுட்டு கடமைகள்லாம் முடிச்சுட்டு சாகறதுக்கு முன்னாடி போவாங்க. போய் புனிதத்தை அடையிறதுக்கு போவாங்க. நீங்க அந்த அளவுக்கு கூட போக வேண்டாம். சுவிசேஷம் என் ஏரியால சொல்லி முடிச்சுட்டேன், சுவிசேஷம் சொல்றதுக்கு ஒரு ஆள் கூட இல்ல, அதனால என்கிட்ட பணமும் கொட்டி கிடக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல, வேலை வெட்டியும் இல்ல, சும்மா தான் இருக்கிறேன் அப்படின்னா போங்க. இங்க நீங்க ஒரு ஆளுக்கு சுவிசேஷம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சுத்தி இருக்கிற சுவிசேஷம் சொல்றதுக்கு பணமும் தேவைப்படுது. நீங்களே செலவு பண்ணி சுவிசேஷம் சொல்லலாம். ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு பண்ணி எருசலேமுக்கு போறதை விட ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி பத்து மீட்டிங் நடத்துங்க, உங்க வீட்டுல நடத்துங்க. அதுல பத்து ஆத்துமா கிடைச்சா அது பரலோகத்துல வந்து சேர்ந்துரும். நீங்க ஒரு ஆள் எருசலேமை சுத்தி பாக்குறதை விட பத்து பேர் பரலோகத்துக்கு வருவது மேன்மையாக நினைக்கப்படும். அல்லேலூயா. அப்ப இந்த எருசலேமை ஐநா சபை வச்சுக்கிச்சு, கொடுக்க மாட்டேன்ட்டான். அவன் என்ன சொல்லிட்டான், நீங்க மூணு பேரும் அங்க என்ன செஞ்சிருவீங்க, அடிச்சுப்பீங்க. ஆனால் எருசலேமை கர்த்தர் யூதர்கள் கையில் கொடுக்காம இருக்கிறதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு. வாசிங்க, மீகாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் உங்கள் நிமித்தம் சீயோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு, எருசலேம் மண்மேடுகளாய்ப்போம், ஆலயத்தின் பர்வதம் காட்டுமேடுகளாய்ப்போம்.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீகா வந்து எரேமியா காலத்துல வாழ்ந்ததான ஒரு தீர்க்கதரிசி. அப்போ அந்த எரேமியா காலத்துல என்னென்ன அக்கிரமம் நடந்துச்சுங்கிறத எரேமியா இருபத்தாறுல போய் நீங்க வாசிச்சுக்கோங்க. அப்புறமா நீங்க போய் வாசிங்க. இந்த மீகா தீர்க்கதரிசனம் எரேமியா இருபத்தாறு பதினெட்டுலயும் இருக்கும், நீங்க அங்கேயும் போய் வாசிச்சுக்கலாம். சோ அந்த காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேம்ல அவ்வளவு பெரிய அருவருப்புகள் செஞ்சிருக்கிறாங்க. பட்டணத்துல ஒவ்வொரு மலைக்கு மேலையும் கர்த்தர் அருவருக்கிற விக்கிரகம் இருந்துச்சாம். ஒவ்வொரு மரத்துக்கு கீழேயும் கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் இருந்துச்சாம். எருசலேமை சுத்திலும் கர்த்தர் அருவருக்கிற எத்தனையோ காரியங்கள் இருக்குது. சோ அதனால கர்த்தர் சொல்றாரு, எருசலேம் என்னவாய் மாறும்? மண்மேடாகி போகும். ஒரு தேசத்தை ஆசீர்வதிப்பதும் மண்மேடாக்கி போடுவதும் கர்த்தர் கரத்தில் தான் இருக்கிறது. எவ்வளவு செழிப்பான தேசமா இருக்கட்டும், அதை மண்மேடாக்குவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவர். ஏன் தெரியுமா? அங்கே கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள் நடக்கும்போது. இன்னைக்கு எத்தனையோ பட்டணங்கள் அப்படி மண்மேடாகி போயிடுச்சு. பூமியிலேயே ரொம்ப அழகான இடம்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டு சுத்தி பார்க்க ஒரு இடத்துக்கு போவாங்க. வெனிஸ்னு ஒரு இடம் இருக்குது, சுத்தி பார்க்கறதுக்கு போவாங்க. வெனிஸ் நகரம். இந்த திருமணமான உடனே எல்லாரும் அங்கதான், பணக்காரங்களாம் அங்க போயிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அதே நேரத்துல பாவமும் அங்க அதிகமா இருக்கும். அவ்வளவு பாவம் நிறைஞ்ச பட்டணம் தான் வெனிஸ். சமீபத்துல வெனிஸை பத்தி போய் பாருங்க, மொத்த தண்ணியும் வத்தி போச்சு. அந்த ஊரே நடுவுல தண்ணி ஓடும். அதுல போட்ல தான் ஜனங்கள்லாம் போவாங்க. ஊருக்குள்ளேயே அவங்க டிராவலே போட்ல தான் இருக்கும். சுத்தி எல்லா பக்கமும் ஃபிளவர்ஸ் வச்சிருப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கும். இப்போ தண்ணி வத்தி போச்சு. வெனிஸ் நகரம் அந்த ஓட முழுக்க சேரும் சகதியுமாகி ஊரே நாற்றம் எடுக்குது.
காரணம் என்ன? பாவம் அதிகரிக்கும் பொழுது கர்த்தர் தேசத்தை வெறுக்கிறார், கர்த்தர் கைவிடுகிறார். எந்த ஒரு தேசமும் சரி, அது பஞ்சத்தின் தேசமா இருக்கட்டும், கர்த்தர் ஆசீர்வதிச்சா, அங்க விதை விதைச்சா கர்த்தர் நூறு மடங்கு ஆசீர்வதிப்பார். ஆனா அதே தேசம் பாபிலோனாக கூட இருக்கட்டும், கர்த்தர் கைவிட்டா ஏழு வருஷம் பனியும் மழையிலையும் மிருகத்தை மாதிரி தான் கிடக்கணும். கர்த்தர் கூட இருந்தாதான் ஆசீர்வாதம். கர்த்தர் அருவருத்துட்டாரு, ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் கேட்கறாங்க, ஏங்க ஆண்டவர் எங்களுக்கு இப்படி செய்யறாரு? என்ன அருவருப்பு உன் வீட்டுல இருக்குன்னு பாருங்க, என்ன அருவருப்பு உங்களுக்குள்ள இருக்குன்னு பாருங்க. நீங்க கையில பைபிள் வச்சிருக்கிறதுனால மட்டும் கர்த்தர் ஆசீர்வச்சிருவாருன்னு உங்களை பார்த்து உங்க பாஸ்டர் ஏமாறுற மாதிரி ஆண்டவர் ஏமாறுவார்னு நினைக்காதீங்க. ஊழியக்காரங்க நீங்க கையில பைபிளோட வந்தா ஏமாந்துருவாங்க. பிரைஸ் லார்ட் சொன்னோன்னா ஏமாந்துருவாங்க. ஐயோ ரொம்ப நல்ல பிரதர், வந்தவொடனே பிரைஸ் லார்ட் சொல்லிட்டு தான் போய் உட்காருவாரு. அந்த பிரதருடைய இருதயம் என்னங்கிறது ஆண்டவருக்கு தான் தெரியும். அந்த சிஸ்டருடைய இருதயம் என்னன்னு ஆண்டவருக்கு தான் தெரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது நடக்கும். பாஸ்டர் நினைப்பாரு, நல்ல பிரதர் நல்ல சிஸ்டர், ஏன் இப்படி நடக்குது? ஆண்டவருக்கு தெரியும் அவர் யாருன்னு. அவரை சரி பண்றதுக்கு ஆண்டவர் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. பல நேரங்களில கர்த்தருக்கு பிரியமாய் பட்டணம் இருக்கும் பொழுது அந்த பட்டணத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு அருவருப்பா போகும்போது, இப்போ சொல்றேன், பட்டணம் அருவருப்பா போகுதுன்னா அங்க உள்ள ஜனங்க பண்றது இல்ல, அந்த ஜனங்க எல்லா காலத்திலும் அருவருப்பா தான் இருப்பாங்க. அங்க இருக்கிற தேவ ஜனங்கள் அருவருப்பாய் போகும்போதுதான் கர்த்தர் தேசத்தை கைவிடுகிறார். வேதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சபை, ஒரு நீதிமான்கள் அங்கே இருக்கிற வரைக்கும் அந்த இடத்தை கர்த்தர் கைவிடவே மாட்டார். எப்ப சபை கெட்டு போதோ, எப்போ ஊழியக்காரன் கெட்டு போறானோ, எப்போ விசுவாசி கெட்டு போதோ, அப்பதான் கர்த்தர் அந்த இடத்தை கைவிடுவார். அது வரைக்கும் கர்த்தர் கைவிட மாட்டார். சுத்தி என்ன வேணாலும் நடக்கட்டும், சோதமாவே இருக்கட்டும், லோத்து இருக்கிற வரைக்கும் கர்த்தர் அதை அழிக்கவே மாட்டார். ஆண்டவர் சொல்றார், நீ இருக்கிற வரைக்கும் நாங்கள் இதை என்ன செய்ய முடியாது, அழிக்கவே முடியாது. அதுதான் உண்மை. நீதிமான் உள்ள ஒரு சபையும் நீதிமான் உள்ள ஒரு ஊழியக்காரனும் நீதிமானாக விசுவாசிகள் இருந்தால் அந்த இடம் அழியாது. கர்த்தர் அவர்கள் நிமித்தம் அதை ஆசீர்வதிப்பார். ஒரு இடம் நாசமா போகுதுன்னா அங்க இருக்கிற சபை நாசமா போச்சுன்னு அர்த்தம். அதான் அதனுடைய மிக முக்கியமான காரியம். சோ இப்போ கர்த்தர் சொன்னபடி தேசம் மண்மேடாகி போயிடுச்சு. ஆனா இதே தேவன் திருப்பி ஒரு வார்த்தை சொல்றாரு, அவர்களை மீண்டும் கூட்டி சேர்ப்பேன். வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. சகரியா பனிரெண்டு ஆறை வாசிங்க.
அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன். அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும்.
சகரியா பன்னிரெண்டு ஒன்று முதல் ஆறு வசனத்தை குறிச்சு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நடக்கிற சம்பவங்கள் அதுல இருக்கு. இன்னும் நடக்கிற சம்பவங்கள் அதுல இருக்கு.